Welcome to soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அண்ட் இந்த வீக்கெண்டை முன்னிட்டு வெப்சீரிஸ் ஒன்று பார்த்து முடித்தேன். அப்புறம் வந்து 2 படம் இருக்குது. ஸோ மொத்தமாக இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ப்ளஸ் soda buddi அனிமின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன்ப்பா. அந்த சேனலுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளஸ் இப்போ புதுசாக வந்திருக்கிற அனிமி என்னென்னன்றதை அதுலேயும் வீடியோ பண்ணி போட்டிருக்கிறேன். அந்த லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோவையும் பார்த்து விட்ருங்க. சரி வாங்க இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மண்டலா மர்டர்ஸ் போன வாரமே வந்துச்சு. நானும் இப்போ தான் ஒரு வழியாக பார்த்து முடித்தேன். சரி இந்த சீரிஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மொத்தமாக பார்த்துடலாம். மிஸ்ட்ரி த்ரில்லர் ஃபேன்ஸுக்கு கன்ஃபார்ம் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு சீரிஸ் தான் இது. அண்ட் ஸ்டார்டிங்லேயே மிஷின்லாம் வச்சு என்னடா மிஷின்லாம் வச்சு கொஞ்சம் பயங்கரமாக பண்ண போறீங்க போலியங்கிற மாதிரி அந்த பில்டப்லாமும் நல்லா இருந்துச்சு. கதையாக என்னன்னு பார்த்தாக்க அடுத்தடுத்த கொலைகள் அதுவும் நார்மலாக நடக்காது. என்னடா இப்படி பிச்சு போட்டு வைக்கிற மாதிரி இப்படி ஒன்று பண்ணுறீங்க, அது இல்லாமல் அதுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்றா சால்வ் பண்ண சால்வ் பண்ண ஓ பல விஷயங்கள் இதில் இருக்கும் போலேங்கிற மாதிரி இப்போ ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து இந்த மர்டர்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற அந்த மர்மம் என்னங்கிறத சால்வ் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே நமக்கு ஸ்டார்டிங்கில் காமிச்ச மிஷினை வச்சு பல வேலைகள் பார்க்க போகிறாங்க. இது எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன காரணம் இருக்குங்கிறது தான் இந்த வெப் சீரிஸ். மொத்தமாக இந்த சீரிஸ் வந்து 8 எபிசோடு தமிழ் டப்பிங்லையுமே இருக்குது. இதில் அந்த மிஷினை காட்டும்போது 7 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடிங்கிற மாதிரி அந்த மிஷினை வச்சு மற்றவங்க ஆசையை நிறைவேற்றுறதுங்கிற மாதிரி பல விஷயங்களை காட்டும் போது ஏதோ ஒன்று இருக்கும் போலையே அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மர்மத்தை கிரியேட் பண்ண விஷயங்கள்லாம் நல்லா இருந்துச்சு. அண்ட் ஒரு ஒரு கொலைகளுக்கு பின்னாடி ஒரு பேட்டர்ன் இருக்குங்கிற மாதிரி அதை சால்வ் பண்ணுற விதமாகவும் அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் ஏறிட்டே போச்சு. கேரக்டர்ஸை பொறுத்தவரை ஹீரோயின் கேரக்டர் போலீஸாக இருப்பாங்க, அவங்க தான் இந்த விஷயங்கள்லாம் சால்வ் பண்ணுவாங்க. பட் அந்த கேரக்டரோட வேற ஒரு விஷயத்தோட கனெக்ட் பண்ணி ஏன் இந்த கேஸுக்குள்ளே வந்தாங்க, ஏன் இந்த விஷயத்தை சால்வ் பண்ணுறாங்கிற மாதிரி இன்னொரு கனெக்ட் பண்ண விதமாகவும் நல்லா இருந்துச்சு. அண்ட் ஹீரோ கேரக்டரை பொறுத்த வரைக்கும் தம்பி நீ எதுவுமே சால்வ் பண்ண மாட்டியப்பா, அது இல்லாமல் யாரையாச்சும் ஒருத்தராச்சும் காப்பாத்தாம்பா, ஏன்பா எல்லாரையும் பறி கொடுத்துட்டு வெறும் ஃபீல் பண்ண தான் பண்ணினுக்கிறே தவிர ஒருத்தரையும் காப்பாற்றுற மாதிரி தெரியல நீங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லா சம்பவமும் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஐயோ போயிட்டீங்களே போயிட்டீங்களேன்ற மாதிரி போய் ஃபீல் பண்ணுவேன் அப்படி. அப்புறம் இன்னும் சில ட்விஸ்ட்டுகளா ப்ளஸ் இந்த மிஸ்ட்ரி த்ரில்லருக்கு தேவையான பல மூமெண்ட்ஸை கிரியேட் பண்ண விதமாகவும் நல்லா இருந்துச்சு. அண்ட் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டுகளும் ஒர்க் ஆச்சு. ஆனால் அப்படியே லைட்டாக அந்த பொலிட்டிக்கல் சைடும் டச் பண்ணுற மாதிரி ஒரு சில கேரக்டர்ஸ் வச்சு போவாங்க. அதை அப்படியே பாதியில டீலு விட்டு இந்த மிஸ்ட்ரி ஏரியாக்குள்ளே வந்துருவாங்க. சார் அந்த ஏரியாவை ஆரம்பிச்சிங்க, அதை சால்வே பண்ணல, இல்லை அந்த விஷயங்கள் எதுவுமே காட்டலாங்கிற மாதிரி அந்த கேரக்டரை அப்படியே விட்டுருவாங்க. அண்ட் கடைசி ஒரு 7வது 8வது எபிசோடில் இதெல்லாம் ஏன் நடக்குது, இதனால் இப்படிலாம் பண்ணுறாங்கிற மாதிரி அந்த விஷயங்கள் காட்டினதுமே நல்லா இருந்துச்சு. ஆனால் எனக்கு அதில் ஒரே ஒரு குட்டி பிரச்சனைன்னா, அதாவது ஒரு முக்கியமான சம்பவம், நான் ஸ்பாயிலாம் பண்ணலை, காலி பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும்பா. அதை காலி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கும். அது நடந்து நாங்கள் கேஷுவலாக மாசாக ஸ்லோ மோஷன் இந்த விஷயத்தை பண்ணிட்டு போறீங்கன்ற மாதிரி இருக்கும். உங்கள் நிலமையில நீங்கள் அடுத்த செகண்டே காலி ஆகிடுவீங்க. ஆனால் ஸ்லோ மோஷனில் பார்த்தியா எல்லாத்தையும் நான் காலி பண்ணிட்டேன் பாத்தியாங்கிற மாதிரி எப்படிங்க அப்படி பண்ணிட்டு போறீங்கன்ற மாதிரி அந்த விஷயம் கொஞ்சம் ஓவராக இருந்துச்சு. அண்ட் ஓவரால் ட்ரை பண்ணக்கூடிய ஒரு நல்ல சீரிஸ் தான் இது. மிஸ்ட்ரி த்ரில்லர் ஃபேன்ஸுக்கு கட்டாயம் இந்த சீரிஸ் ஒர்க் ஆகும். என்ன ஹீரோயின் கேரக்டர் ஹீரோ கேரக்டர் அவங்களே பல விஷயங்களை சால்வ் பண்ணால், இல்லை ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு அதை வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் விஷயம் புரிஞ்சால் இன்னும் செம்மையாக இருந்திருக்கும். இவங்களுக்கு ஒரு கேரக்டரே வந்து மொத்தத்தையும் நானே சொல்கிறேன்பா, இதுதான்ப்பா விஷயம் இதுதான்ப்பா விஷயங்கிற மாதிரி அவரே மொத்தமாக டேட்டா பேஸ் போட்டு கொடுத்துருவாரா. அதனால் இவங்க என்ன சால்வ் பண்ணாங்கங்கிற ஒரு ஃபீல் தான் வந்துச்சு. மற்றபடி நல்ல ஒரு சீரிஸ், தாராளமாக ட்ரை பண்ணக்கூடிய சீரிஸ். எப்போ மிஸ்ட்ரி த்ரில்லர் ஏரியாவில் எனக்கு ஒரு வெப்சீரிஸ் ஒன்று பார்க்கணும், எனக்கு மிஸ்ட்ரி த்ரில்லர்னாலே கொஞ்சம் இஷ்டம்பா அப்படிங்கிறவங்களுக்கு தாராளமாக இந்த சீரிஸும் செட் ஆகும். சில லிப்லாக் சீன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க துண்டு துண்டாக காய்கறி வெட்டுற மாதிரி ஆளுங்களே காலி பண்ணுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அண்ட் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டாவது ப்ராஜெக்ட் சைலன்ஸ் அப்படிங்கிற கொரியன் படம். இதில் என்னன்னா வெறி பிடிச்ச நாய்கள்கிட்டேருந்து எப்படிங்க தப்பிக்க போகிறாங்க, அதுவும் பிரிட்ஜு வேறு உடைய போகுது, வெறி பிடிச்ச நாய்கள் வேறு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்குது, இதுக்கு நடுவில் மொத்த பேரும் எப்படி தப்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த டென்ஷனை ஏற்றுற ஒரு சர்வைவல் த்ரில்லர் படம் தான் இது. தமிழ் டப்பிங்லையுமே இது இருக்குதுப்பா. சரி, இந்த படத்துடைய கேரக்டர்ஸை பொறுத்தவரை அப்பா பொண்ணு கேரக்டர், ஹீரோ அவங்களுடைய பொண்ணு, அந்த எமோஷங்கிறது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இவங்க கூட ஒரு கேரக்டர் சுற்றிக்கிட்டு இருப்பாரு. அந்த கேரக்டர் தமிழ் டப்பிங் பண்ணவங்க உண்மை ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணிட்டாங்க போல. நல்லா ஜாலியாக தமிழ் டப்பிங் வைப்பில் அந்த கேரக்டர் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இன்னொன்று அம்மா பொண்ணு கேரக்டர், அப்புறம் இன்னும் சில கேரக்டர்ஸுங்கிற மாதிரி தேவையான, அதாவது இந்த மாதிரி சர்வைவல் த்ரில்லரில் நாம் எப்படிலாம் கேரக்டர்ஸோட கனெக்ட் ஆகணுமோ அதெல்லாம் தேவையான அளவுக்கு இருந்துச்சு. அண்ட் இந்த வெறுநாய்கள் கிட்டேருந்து அதுங்கிட்டேருந்து எப்படா தப்பிக்க போறீங்கிற மாதிரி ஸ்டார்டிங் அந்த ஒரு சேசிங் சீனு அது நல்லா இருந்துச்சு. அப்புறம் கடைசியாக ஆஹா இந்த பிளானை போட்டு எப்படியாச்சும் அதை கண்ட்ரோல் பண்ணணும்டோய் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயங்களும் நல்லா இருந்துச்சு. ஆனால் இதில் எனக்கு பிரச்சனையாகப்பட்டது என்னென்னா, இப்போ இந்த வெறி பிடிச்ச நாய்களை காட்டும் போது நிஜமாக ஃபீல் ஆகுது, அது அட்டாக் பண்ண இல்லை ஜம்ப் பண்ணி வரும்போது என்னங்க வீடியோ கேம் மாதிரி இருக்குங்கிற மாதிரி அது ஜம்ப் பண்ணி அட்டாக் பண்ணும்போது நார்மலாக ஃபீல் ஆகலை. அது நின்று அசையாமல் போஸ் கொடுத்தா அப்பா நிஜா நாய் மாதிரி தான் இருக்குது, ஆஹா வெறி பிடிச்சிருக்குது, இவ்வளோ வெறி கொண்டு பாக்குதுங்கிற மாதிரி டெரராக ஃபீல் ஆகுது. அது அட்டாக் பண்ண ஜம்ப் பண்ணும்போது என்ன இது அனிமேஷன் படம் மாதிரி அது ஜம்பிங்லாம் ஒன்றும் பெருசாக ஃபீல் ஆகலையேங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. மேபி அடுத்த பாட்டுக்கு லீடு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் இன்னும் கொஞ்சம் பக்காவாக ரெடி பண்ணி அது இன்னும் பயங்கரமாக பயமுறுத்துற மாதிரி காட்டுவாங்கன்னு நம்புறேன். இதில் அதை அட்டாக் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் அந்த கார்ட்டூன் படம் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த கடைசியில் ஹீரோவை காப்பாற்ற ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. எப்பா இந்த மாதிரி சமயங்கள்ல கொஞ்சம் ஓவர் டோஸாக தான் பண்ணுவீங்க, அதெல்லாம் ஓகே தான். அதுக்குன்னு ரொம்ப ஓவராக போய் காப்பாற்றுறீங்களே, எப்படியும் காப்பாற்ற போறீங்கன்னு எனக்கு தெரியும், அதுக்குன்னு இவ்வளோவா போய் காப்பாற்றுவீங்கிற மாதிரி அது கொஞ்சம் ஓவராக இருந்துச்சு. மற்றபடி இது ஒரு டைம் பாஸ் மூவி, 1.5 மணி நேரம் தான் படம். கொரியன் படங்கள்ல இன்னும் நம்ம கொஞ்சம் அதிகப்படியாக எதிர்பார்ப்போம். ஏன்னா ட்ரெயின் டு புசான்னு அவங்க சர்வைவல் ஏரியான்னு வந்துட்டா 6-4ன்னு விளாசக்கூடியவங்க. இதில் அந்த அளவுக்குலாம் போல ஒரு சிங்கிள்ஸ் டூஸ் தான் இப்படி தான் விளையாடி இருக்கிறாங்க. ட்ரை பண்ணலாம், ஒரு okay level time pass movie தான் இது. சும்மா தமிழ் டப்பிங்கில் இருக்கேன்னு வேணா பார்த்து விட்ருங்க. அடுத்து மூணாவது நம்ம அமீர் கானோட Sitaare Zameen Par. எஸ், அவர் வந்து எப்போ நான் ஓடிடி பக்கம்லாம் போக மாட்டேன், ஸ்ட்ரைட்டாக நான் யூடியூப்லேயே கொடுக்குறேன், 100 ரூபாய் கட்டி பார்த்துருங்க. அதாவது இப்போ சில பேர் சொல்லுவாங்களே தேட்டரில் பார்க்க நான் மிஸ் பண்ணிட்டேங்க, ஓடிடியில் தான் நாங்கள் பார்ப்பேன்னு. பரவாயில்லப்பா, உனக்கு தேட்டர் ஃபீல் நான் கொடுக்குறேன்ற மாதிரி இதில் இவர் 100 ரூபாய் கட்டுங்க, நீங்கள் தமிழ் டப்பிங்லேயே பார்த்துக்கோங்கிற மாதிரி யூடியூப்லேயே படத்தை ரிலீஸ் பண்ணிவிட்டாரு. ஸோ இதில் நீங்கள் பார்க்கணுன்னாலும் இப்போதைக்கு வந்து விட்டது. ஆனால் ஓடிடியில் இல்லை, யூடியூப்பில் இருக்குது. அண்ட் இந்த படம் கன்ஃபார்ம் பார்த்தே தீர வேண்டிய ஒரு படம். அதுலேயும் முக்கியமாக அமீர் கான் இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணது பெரிய விஷயம். ரீமேக் தான், ரீமேக்லேயுமே மாஸ் கமர்ஷியல் படங்கள்லாம் எடுத்து இவர் ரீமேக் பண்ணாலுமே ஓடக்கூடிய ஆள் தான். ஆனால் ஓகே, இந்த மெசேஜை நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற மாதிரி இந்த ஒரு படத்தை பண்ணியிருக்கிறாரு. இதில் அமீர் கான் வந்து அவரே கொஞ்சம் கோளாறு பிடிச்ச ஆள். இப்போ அவருக்கு தண்டனையா அதை பாருங்க, உங்களுக்கு ஜெயிலில் தூக்கி போடலாம், ஆனால் நீங்கள் வந்து ஒரு கோச்சாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த டீமை ட்ரெயின் பண்ணக்கூடிய ஒரு சான்ஸை கொடுக்குறோம், போய் இந்த வேலையை பாருங்கிற மாதிரி இந்த வேலையை கொடுக்க மனுஷன் அந்த டீமை போய் கோச் பண்ணுறதுன்னு இல்லை, அந்த டீம் இவர் என்னவா மாற்றுதுங்கிறது தான் இந்த படமே. அது அமீர் கான் கேரக்டர், அந்த கேரக்டர்ஸை போட்டு திட்டுறதெல்லாம் ஏங்க நாங்கள் இப்படிலாம் திட்டுறாருன்ற மாதிரி இருக்கும். ஆனால் போக போக அந்த டீம்னால இவர் மாறுற விஷயங்களாக இருக்கட்டும், குட்டி குட்டி மூமெண்ட்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். நான் தேட்டர்லேயே நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தது. தமிழ் டப்பிங்குமே நல்லா இருக்குது. ஸோ தாராளமாக இந்த படத்தை மிஸ் பண்ணாதீங்க. இப்போ தான் நான் ஓடிட்டில் தான்ப்பா பார்க்கலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எங்கள் ஏரியாவில் அப்போ ரிலீஸ் ஆகலை அப்படின்னா இப்போ வந்து விட்டது, பார்த்து விட்டுருங்கப்பா. அண்ட் இந்த மூணுமே பார்த்து முடிச்சவங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.